ஹோய்.
ஏய் மாப்பிள்ளை போய் என்னடி ஓய் ஆயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இங்கெல்லாம் இப்படி கூப்பிட்டாதாம்மா கேட்கும்.
வா ஜானகி, எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
வீட்டுல அம்மா?
அத்தை தூங்கிட்டு இருந்தாங்க. அதான் வீட்லயே இருக்க சலுப்பா இருக்குன்னு அம்மாவை தோட்டத்துக்குள்ள கூட்டிட்டு வந்து சுத்தி காட்டலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
ஓ சரி சரி.
மாப்பிள வெயில் அதிகமா இருக்கு இல்லைங்களா? வெயில எதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நிழல்ல அமர்ந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்ல.
இல்லைங்கத்த, மழை வேற அப்பப்ப வருதுங்களா, வெயில கூட இருந்துடலாம், மழையில எப்படி இருக்கிறது, அதான் கையோட வேலையை முடிச்சிடலான்னு தான்.
அடிக்கிற வெயில்ல இப்படி வேகாத வெயில சட்டையும் போடாம ஒண்ணும் போடாம இப்படி வேலையை பார்த்துக்கிட்டு உடம்பு சரியில்லாம போயிடும் மாப்பிள. கம்முனு நிழல்ல இருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். யார் வீட்டு வேலை? நம்ம வீட்டு வேலை தானே. எப்பயா இருந்தாலும் நம்ம தான் செய்யறது, பொறுமையா செஞ்சுக்கிறது. யாரும் வந்து என்ன கழுத்தை பிடிக்க போறாங்களா, இல்ல ஏன் வேலை வெட்டி பார்க்கலன்னு சொல்லி சட்டையை பிடிச்சி இழுக்க போறாங்களா?
இருக்கட்டும் அத்தை, நான் அதெல்லாம் செஞ்சிருவேன்.
அம்மா, அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு இருப்பாரு. நீ வேற, அவர் செஞ்சுட்டு தான் வருவாரு. நீ வா, இங்க வந்து உட்காரு.
ஜானகி, அத்தைக்கு இளநீ எதுவும் வேணுமா? சீவிட்டு வரவா?
மாப்பிள அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள. வீட்டுல இருந்து வரும்போது தான் ஜூஸ் போட்டு கொடுத்தா அதை குடிச்சிட்டு தான் வந்தேன். நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, வேலையை முடிச்சுட்டு வாங்க. எம்பிட்டு நேரம் இப்படி வேகாத வெயில வேலையை பார்த்துக்கிட்டு.
சரிங்க அத்தை, இந்தா வரேன்.
அம்மா, மோட்டார் ரூம்ல சேர் கிடக்கும், எடுத்துட்டு வரேன்.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நம்ம இடம் தானே, அப்படியே உட்காரு.
சேலை அழுக்காயிட போதுமா?
ஏண்டி உழவர்கள்லாம் சேத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல உக்காந்தா என்ன துவைச்சு போட்டுக்கிறது? உக்காரு. பாவண்டி, இவர் ஒத்தையாளா கடந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாராவது வேலைக்கு வச்சுக்கலாம்ல?
வேலைக்கு தானே வச்சுட்டா மட்டும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க விட்டுருவாங்க என் மாமியார். ஏம்மா நீ வேற, வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆள் கூட வேலைக்கு கூப்பிடக்கூடாதுன்றுச்சு. அவன் வரமாட்டான் இவன் வரமாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் இவர் தலையிலே கட்டுது. இவருக்கும் கொஞ்சம் கூட இதே இல்லாமல் சலிக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நானும் என்னத்தை தான் பண்றது?
இந்த காலத்துல எல்லாம் காட்டு வேலை செய்யறதுக்கே ஆள் கிடைக்க மாட்டேங்குதுடி. இப்படி ஒத்தால கடந்துக்கிட்டு மொத்த வேலையும் செஞ்சுக்கிட்டு உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா நீ தானடி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும். காசு போனா போயிட்டு போகுது, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். அப்படி சம்பாரிச்சு ஆளுக்கு கூலி கொடுக்காம சம்பாரிச்சு என்னத்தை கோட்டை கட்ட போறீங்க?
அட நீ வேறம்மா, என் மாமியார் இதுக்கே ஆடும். நீயாவது வந்து சொல்ற வெயில் அடிக்குதுப்பா வந்து நிழல்ல உட்காருங்கன்னு. இதுவே என் மாமியார் இருந்தா என்ன தெரியுமா சொல்லும்? வெயில் அதிகமாக வரத்துக்குள்ள வெரச வேலையை முடிப்பானோ. வெயில் அதிகமாக தான் இருக்கும், அதுவே அப்படி சொல்லும். அது வரும்போது அது கொடைய வச்சுக்கிட்டு நிற்கும், இவரு காட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
ஐயோ கடவுளே, நான் அங்கே இருக்கும்போது கூட நீ நல்லா இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்டி. இங்கே வந்து உன்னுடைய கதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வயித்தெரிச்சலாக கிடக்கு. வா சவரம் போட்டு கட்டி கொடுத்தா நல்லபடியாக வச்சுப்பாங்கன்னு பார்த்தா அந்த அம்மா என்னமோ சுருக்கு சுருக்குன்னு பேசுது. இதுக்கு தான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன், நாளை பின்ன அந்த மாதிரி பேச்சு வரும். ஊர்க்காரவங்க பேசினா கூட அவங்க ஏதோ தெரியாம பேசுறாங்கன்னு விட்டுறலாம். வீட்டில் உள்ள வீட்டம்மாவே இப்படி பேசினா எப்படி? நமக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கும் போதே சுருக்குன்னு இருக்கு. அவங்க புள்ள அவங்க மருமவனு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க?
அம்மா அதெல்லாம் விடுமா, நீ எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லடி, அவங்க பேசுறது எல்லாமே உன்கிட்ட குறை இருக்க மாதிரி பேசுறாங்க. என் மாப்பிள்ளைக்கு எந்த குறையும் இருக்காதா? ஐயோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அப்படி எதுவும் இருந்தா என்ன பண்ணுவாங்க? எந்த இடத்துல மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாங்க? பொண்ணை குறை சொல்றதுக்கு முன்னாடி பையனையும் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லணும். இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
விடுமா, அதெல்லாம் பற்றி எதுக்கு பேசிகிட்டு இருக்க? இப்போ கூட பாரு, நான் தைய கிளாஸ் போயிட்டு இருக்கேன்றதுக்கோசரம் உடனே அதை ஏதாவது ஒன்று பண்ணி தடுத்து நிறுத்தணும்னு காலை உடச்சிக்கிட்டேன்னு உக்காந்துருச்சு. என்ன பண்ண சொல்கிற?
இன்னும் அதான் ஒரு மாதம் தான் தையல் கிளாஸ்ன்னே சொன்னாங்க. அப்படி ஒரு மாதமும் ஒழுங்காக போகலன்னா அப்புறம் எவன் மிஷின் கொடுப்பான்?
மிஷினுக்கு அடி பஞ்சம். என்னமோ மிஷினு மிஷினுன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்கிறவ. இப்போ தான் யூடியூப் கீட்டிப்புன்னு என்னென்னமோ வந்துருச்சு. அதுல எல்லாம் பாரு எப்படி பிள்ளைங்க தைக்கணும் வைக்கணும்னு எல்லாம் சொல்லி தராங்க. வெளியே போய் கற்றுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? வீட்டுக்குள்ள ஒரு மிஷின் வேணா சொல்லு, உங்க அப்பாட்ட சொல்லி நான் வாங்கி போடுறேன். வாங்கி போட அதில் பார்த்து அப்படி எப்படி எப்படி என்ன ஏதுன்னு தச்சு பழகு. வீட்டில் என்ன பழைய ஜாக்கெட்டு ப்ளவுஸ் ஏதாவது கடந்தாலும் தையி, சேலை துணி இருந்தால் கிழிச்சு போட்டு தச்சு பாரு. அதை விட்டுப்புட்டு இப்போ தான் பாடா பாடிக்கிட்டு இருக்கா.
ஷோ, இத்தனை நாள் இந்த ஐடியா எனக்கு தோணல பாருமா. உனக்கு இருக்க அறிவு கூட எனக்கு இல்லை பாரு.
ஏண்டி நான் உன்னை பெத்தவடி, எனக்கு தெரியாதா இது? இப்போ தான் போனதே 24 மணி நேரமும். அப்புறம் என்னத்த பண்ணுறது? எல்லாத்தையும் நோண்டி நோண்டி பார்க்க வேண்டியதான். இந்த சமையல் குறிப்புலேருந்து அழகு குறிப்புலேருந்து எல்லா குறிப்பும் தான் வருதே யூடியூப்ல. அப்புறம் என்ன, எதையாவது பார்த்து கற்றுக்க.
ம் சரிம்மா. அப்போ மிஷினை வாங்கி அந்த மாதிரியே பண்ணிட வேண்டியதான்.
அப்படி அப்பா வெளியே போயிட்டாளுகப்பா. என்ன தீனி திங்கிறாளுக? என் வீட்டு காசுல நல்ல உலக்க கணக்க தின்னுபிட்டு கிடக்கறாளே. நேரத்துக்கு எப்படியோ வெளியே போயிட்டாளுக, அதனால பிரச்சனை இல்லை. நமக்கும் வேற நாக்கு ஊறுது. அந்த உப்பு சப்பு இல்லாத கஞ்சி தண்ணியவே எத்தனை நாளைக்கு தான் குடிச்சு தொலைகிறது. சீக்கிரம் வரத்துக்குள்ள ஒரு புடி பிடிச்சிருவோம். அப்பா என்னாலைக்கும் இல்லாம இன்னைக்கு சூப்பரா வச்சிருக்காளே. அவ ஆத்தா கறி வரவும் தான் அப்படி ஒரு சூப்பர் சாப்பாடு. வரத்துக்குள்ள சீக்கிரம் சாப்பிட்டுவிட்டு இதெல்லாம் புதைச்சி வச்சிருடி. கண்ணில் மாட்டணும் அவ்வளோதான், நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாங்க. அப்பா என்ன ருசி! கடையில இருக்கிற சாப்பாடே தோத்து போயிருந்தா பாத்துக்கவே. அந்த டாக்டர் சொட்ட மண்டையன் வேற கறியெல்லாம் இப்போதைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். நமக்கு வாய் வேற என்ன தங்குதா என்ன? என்ன பண்றது போ, மாத்திரையை போட்டா முடிய போகுது. அதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு இருக்க முடியுமா? நாக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுப்பா நம்மளால. நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிவிட்டு தெரியாம மறைச்சு வச்சிருவோம். யாருக்கு என்ன தெரியவா போகுது நம்ம சாப்பிட்றது?
யோ, பக்கத்து ஊர்ல என்னை விட்டுறியா? பக்கத்து ஊர்ல விடணுமா? ஏயா, என் அக்கா வீடு அங்க இருக்குது, அதான். யோ, என்னையா சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு வந்திருக்கா? கம்முனு வீட்டோட நல்லா தூங்கி எந்திரிப்பியா? யோ, என் அக்கா வீடியா? நான் இங்க வந்தா கூட தங்க மாட்டேன். என் அக்கா வீட்டுல இருந்துட்டு அப்படியே போயிருவேன். அப்படியேப்பட்ட ஆளு உன் வீட்டுல தங்கி இருக்கேன்றதே பெரிய விஷயம். சரி சரி, அப்புறம் நீங்களாம் இருள் இப்படி இந்த ஒரு உயிர் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன் அமுதா, மீனா, காளிமுத்து ஏதோ அவங்க அக்கா வீட்டுக்கு போறாராமா, அதான் கூட்டிட்டு போய் விடுறதுக்கு.
என்னையா இப்ப எதுக்கு அங்க?
இப்ப எதுக்கு அங்கவா? ஏண்டி, என்னதான் இருந்தாலும் இங்கேயே வந்து இருக்க முடியுமா? என் அக்கா வீட்டுக்கெல்லாம் போறது இல்லையா?
ஏங்க அவங்களுக்கே அங்க கஷ்டம் அப்படி இப்படி நீங்க போனா அவங்களுக்கு மறுபடியும் கஷ்டம் தானே.
அதுக்குன்னு என் அக்கா வீட்டு வாசலே போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. போறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
போறேன்னு முடிவு பண்ண உன்னை அனுப்பணுன்றதுக்கோசம் தானே இப்படி பேசுறேன்.
மீனா கேட்டுருச்சு.
ஆறுமுகம் சொல்லிடாதடா. சரிங்க போயிட்டு வாங்க.
சரி வாரேன். புள்ளைய பத்திரமா பாத்துக்க, அங்க இங்கன்னா ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காம.
ஏங்க போனா இருக்காதீங்க, போனோமா வந்தமான்னு இருங்க சரியா?
என் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு எங்க அக்கா வீடுன்னு நினைக்கிறிய? அது நான் வாரேன்னு தெரிஞ்சதுன்னா உடனே விருந்தாக்கி வச்சுப்புட்டு அப்படி உக்காந்துருக்கோம். சரியா?
விருந்தாக்குற லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
வாயா வாயா போவோம். ஆ சரி செல்வி, பத்திரமா இருக்கணும். சும்மா அங்க போய் ஆடி இங்க போய் ஆடி ஏதோ பிரச்சனை வம்புன்னு வந்துச்சு உன்னை கட்டி அப்படியே தலைகீழ தொங்க விட்டுருவேன்.
இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன நோண்டலைன்னா தூக்கமே வராதப்பா. அப்பாடி அப்பா புருஷன் கிளம்பிட்டாண்டி, இப்பதாண்டி நிம்மதியா இருக்கு. <laughs> சரி வா.
அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சு புட்டாமா நேத்து. அதுவும் அந்த குச்ச சொலட்டி சொலட்டி அடிக்கிறாமா. இதுல என் மாமனா இருக்காரு இருக்கான் பாரு, அந்த மண்ணாங்கட்டி பையன். அவன் என்ன அடிக்கிறான்னு தெரிஞ்சா அவனை ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாமா. என்னையதாம்மா திட்டுறான். பேசாட்டுக்கு நான் அங்க போகலம்மா, நம்ம வீட்டுக்கே வந்துடுறோம்மா.
ஏடா ஊர்ல இருக்கவெல்லாம் அடிக்கிறதுக்கு தான் நான் புள்ள பெற்று விட்டுருக்கேன். உன் மாமனாருக்கு எம்பிட்டு திமிரு இருந்துச்சுன்னா உன்னை வீட்டோட மாப்பிள்ளை ஆக்குனது இல்லாம உன்னை எவனா அடிக்கிற அளவுக்கு பாத்துக்கிட்டு இருப்பான். வந்தேன்னு வச்சுக்க அடிச்ச கையை முறிச்சு போடுவேன்னு சொல்லு. இல்லையா இப்பயே சொல்லு, உடனே கிளம்பி வரேன். அவன் யார் என்னன்னு பார்த்து அவனை அடிச்சு வெளுத்து தள்ளிடுறேன்.
என்னத்தம்மா சொல்றது, என்னால முடியலம்மா முடியலம்மா. வந்து என்னை கூட்டிக்கிட்டு போயிருமா, என்னால இதுக்கு மேல இந்த இடத்துல வாழ முடியாதும்மா. ஒவ்வொரு நாளும் நெருப்பு மேல நிக்கிற மாதிரியே இருக்குமா.
ஏடா ஆம்பளை பையனா இருந்துக்கிட்டு அழுகிறான் பாரு, லூசு பையன் லூசு பையன். என் பையன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா, அசிங்கமா இருக்கு. வெளியே கிளியே போய் சொல்லிடாத. அவனை அடிக்கிற கையில் திருப்பி விட்டு பிடிச்சி ஒரு இழு இழுப்பியா, அதை விட்டுவிட்டு அடி வாங்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான். இங்க பாரு, இந்நேரத்துக்கு அவன் என்னைய மட்டும் இழுத்துருந்தான் அவனை அங்கேயே இழுத்து போட்டு நாலு சாத்தி சாத்தியிருப்பேன். இங்க பாரு, உன் ஆத்தாவெல்லாம் இந்த ஊர்ல எவளாவது கையை நீட்டிட முடியுமா? கையை நீட்டின கையை ஒழுங்காதான் விட்டுருவானே, அப்படியே பிடிச்சி முறிச்சு போடுவேன். நேற்று அந்த பயலை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனதுல அந்த அமுத சண்டைக்கு வந்தா சும்மா விடுவான் உங்க ஆத்தா? புட்டிச்சு தலைமுடியை புட்டிச்சு கண்ணங்கண்ணமா சும்மா அப்பப்பன்னு அப்பி எடுத்துட்டேல நடு நடுங்கி போய் கிடக்குற அவளாம்.
உன் தைரியம் எனக்கு இல்லையம்மா. யார் அடிச்சாலும் அடி வாங்குற மாதிரியே இல்லம்மா என்னை பெத்து விட்டுருக்க.
டேய் சிங்கம் கணக்கா இருக்கணும்டா, அதை விட்டுவிட்டா அசிங்கமா அழுதுகிட்டு இருக்காத. இங்க பாரு, யாரு என்ன சொன்னாலும் சரி எதை பத்தியும் கவலைப்படாத. அம்மா நான் இருக்கேன் சரியா? முதல்ல அவங்க கிட்ட இருந்து சொத்தை உன் பேர்ல மாத்தணும். அதனால பொறுப்பா வேலை செய்யற மாதிரி நடிடா நடி. நடிக்கிறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? ஒவ்வொன்றையும் என்ன வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுன்னு சொல்ல முடியும், எடுத்து ஊட்டியா விட முடியும்? ஒழுங்கா சொல்றபடி நட. அது எந்த பையன் மட்டும் எனக்கு தெரியட்டும், அவனை இழுத்து போட்டு சாத்துறேன் சரியா? நீ கவலைப்படாம இரு. அம்மா என்னைக்கு உனக்கு கூடயே இருப்பேன், உன் துணைக்கு இருப்பேன்.
துணைக்கு இருந்த போமாங்கிட்டு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க, துணைக்கு இருக்கியா? நீ என்ன பண்ணி தொலைது என் தலையெழுத்தேன்னு நான் போறேன். அண்ணே என்னண்ணே காலங்காத்தாலே இப்படி தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டீங்க? அண்ணே என்னண்ணே ஆச்சு? ஏன்னா இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு? அலற மாதிரி கண்ணுல கலங்கி கிடக்கு.
என்னத்தையா சொல்றது, முடிஞ்சு போச்சியா, மொத்தமா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னண்ணே சொல்றீங்க?
நம்ம கடை வாடகைக்குள்ள வச்சிருக்கோம். அந்த கடை ஓனர் வந்துட்டாயா இன்னைக்கு. வந்துட்டு இந்த மாதிரி வாடகை எல்லாம் நீ ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிற, அதனால காலி பண்ணிடுன்னு சொல்லிட்டாயா. அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க?
என்னத்தப்பா சொல்றது, இதை நம்பிதான் கடனெல்லாம் வேற வாங்கி வச்சிருக்கேன். அந்த கடனெல்லாம் எப்படி அடைக்க போறேன்னு தெரியலையா. மனசே பெரும் சங்கட்டமா இருக்கு.
அண்ணே
சந்தோஷ், மன்னிச்சிருப்பா. வாடகை கட்டுற அளவுக்கு கூட கடை ஓடுறது இல்லையா. வர வருமானமும் கையை கடிக்கிற மாதிரி. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எல்லாம் கடனை வாங்கி கடனை வாங்கி போட்டு போட்டு ஒரு தொழிலை கொண்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சியா. இப்ப என்ன பண்றதுன்னு கூட தெரியல. காலி பண்ணிடணும், இல்லைன்னா நாளைக்கு வந்து நானே ஜாமான் சட்டெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. என்கிட்ட கொடுக்கறதுக்கு கூட கையில 10 காசு இல்லப்பா.
அண்ணே அண்ணே அழாதீங்கண்ணே, உங்க வருத்தம் எனக்கு புரியுது.
இல்லப்பா, என்னைய நம்பிதான் நீயும் இங்க இருக்க. எனக்கே இப்ப நிலை இல்லாம நடுத்தருவுக்கு வந்துட்டேன். இதுல உனக்கு எப்படியா நான் வேலை கொடுத்து ஒண்ணு என்னையா பண்ண போறேன்?
அண்ணே இங்க இல்லைன்னா வேற எங்கிட்டாவது போய் நான் வேலைக்கு போயிருவேனே. ஆனா நீங்க ஒரு முதலாளியா இருந்துட்டு வேற பக்கம் போய் தொழிலாளியா எப்படி அண்ணே?
தலையில எழுதியிருக்க விதி அவ்வளவுதான போது என்னையா பண்றது? நல்ல நேரம் வரும்போது சந்தோஷமா ஏத்துக்கிறோம், கெட்ட நேரம் வரும்போது அதை தூக்கி வீச முடியும். வெடியா எல்லாம் என் தலைக்கு வாச்சட்டன்னு நான் இருந்துக்கிறேன். என்னால உனக்கு தான் எதுவும் பண்ண முடியல. ஒரு 3 மாசம் சம்பளம் கூட ஒருத்தருக்கு நான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த காசும் என்னால கொடுக்க முடியல. அவனும் வேற வந்து கத்திவிட்டு போனான். உனக்குமே இன்னும் 3 நாள் சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கு. என்கிட்ட 10 காசு கூட இல்லப்பா. எதுவும் தப்பா எடுத்துக்காத. நம்ம கிட்ட ஆர்டர் கொடுக்கறவங்களும் காசும் கொடுக்கல. என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
அண்ணே அதை விடுங்கண்ணே, அதெல்லாம் பாத்துக்கலாண்ணே. நீங்க இப்படி உடஞ்சு போயிருக்க கூடாதுண்ணே, மனசு சங்கடமா இருக்கு. அண்ணே எதை பத்தி யோசிக்காதீங்கண்ணே, உங்களால முடியும்ண்ணே. உங்களால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நீங்க நல்ல நிலைமைக்கு வரதான் போறீங்க பாருங்க.
ஏற்கனவே கடன்காரன் ஆயிட்டேன். இனி எங்கப்பா நல்ல நேரம். வேற பக்கம் வேலை பார்த்துக்கப்பா.
அண்ணே நான் எந்த பக்கம் வேலைக்கு போனாலும் உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் மறக்கவே மாட்டேனே. நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்கண்ணே. நீங்களே ஒரு தொழில் அமைச்சிட்டு என்னை கூப்பிடுவீங்கண்ணே. எந்த நம்பிக்கை எனக்கு இருக்குண்ணே. அப்ப நான் கண்டிப்பா வருவேண்ணே, கண்டிப்பா வருவேன்.
ஷோ, படுக்க முடியல, உட்கார முடியல, வாமிட் வந்துட்டே இருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. எங்கிட்டாவது போய் யார்ட்டையாவது ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா தலை வேற சுற்றுது. பூமாரியை வேற சரி அங்கே போய் விளையாடுன்னு அனுப்பி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? சரி தூங்குவோம், அப்புறம் எதுவும் பார்த்துக்கலாம். அவர் வந்தோடனே ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துடுவோம், அதுதான் சரி. காவியா, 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 எரும மாடு கூப்பிடுறது கேக்குதா என்னன்னு பாரு. காவியா,
அம்மா எதுக்கும்மா அடிச்சீங்க?
அடிக்கிறதா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. எம்பிட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கே காவியா காவியான்னு. காதுல ஏறாத அளவுக்கு போன்ல என்ன வேலை உனக்கு?
இல்லைம்மா, சும்மா ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்ப கூட படிக்கணும்னு புக் எடுத்து வைக்கணும்ன்றது தோன்றது இல்ல. ரீல்ஸ் வெங்காயம்னு இதெல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு நேரம் இருக்கும், வீட்டு வேலை செய்யறதுக்கு நேரம் இருக்காது.
ஏம்மா திட்டிக்கிட்டே இருக்கிறேன்?
ஆனா தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்கல, எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம காலி பண்ணணும், அதனால பொருள் எல்லாம் எடுத்து வைக்கணும்னு உங்க அப்பா சொல்லிட்டு தானே இருக்காரு. வாடகைக்காரன் வேற வந்து பாப்பாங்க வைப்பாங்கன்னு. அதெல்லாம் உன் மண்டையில ஏறாம போனை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்?
அதுக்கிட்ட என்னதான் அடிப்ப, அவனை மட்டும் நீ எதுவுமே சொல்ல மாட்ட.
அவன் வேலைக்கு போற பையன், அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். நீ வீட்டுல தானே இருக்க, அம்பிட்டு நேரம் கூப்பிடுறேன்னு என்னம்மான்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன?
என்னம்மா?
எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லிதான் போற வீட்டுல நீ என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. வாத்தியார் வீட்டு மகதான், ஆனா வாத்தியார் பிள்ளை மக்குன்றது சரியான இருக்குது. இந்தா இத கொண்டு போய் அந்த கோகிலா வீட்டுல போய் கொடுத்துட்டு வா.
போம்மா, நானும் அவங்க வீட்டுக்கு போகலம்மா.
ஏன் போகல?
நானும் போகலம்மா. அந்த அக்கா அந்த வேலை செய்யும் இந்த வேலை செய்யுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலையை தலையில் கட்டும். நான்லாம் போகல.
பெரியவங்க ஒரு வேலை சொன்னா செய்யணும், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்குது? கொண்டு போய் கொடுத்துட்டு வா போ. எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு. நான் போனேன்னா உட்காந்து பேசி முடிச்சு வரதுக்குள்ள மணி ஆயிடும், ஒரு பொழுதே ஆயிடும். அப்புறம் உங்க அப்பா வந்து கத்திக்கிட்டு இருப்பாரு.
போம்மா, நானும் அங்கே போகலம்மா.
சரி, அப்ப பீரோல துணியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து மடிச்சு மூட்டை கட்டி வை.
அம்மா
அதுவும் வலிக்குது இதுவும் வலிக்குது. போன நோட்டை மட்டும் வலிக்கவே வலிக்காது இல்ல உனக்கு?
நான் மட்டும் அவங்க வீட்டுக்கு போகலம்மா.
எங்க இருந்துதான் எனக்குன்னு வந்து புள்ளன்னு பிறந்திருக்கே, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. நானே போய் கொடுத்துக்கிறேன்.
நம்ம என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கும், அவனை மட்டும் அடிக்கவே அடிக்காது. கேட்டால் அது அவங்க பையன்.
அவன் வேற அன்னைக்கு ஒரு தடவை கேட்டா, இந்த பீங்கான் கிளாஸ் எல்லாம் அழகா இருக்கு, எனக்கும் இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை இருக்குன்னு கேட்டா. சரி போறதான் போறோம், அக்கம் பக்கத்து வீட்டில் இத்தனை வருஷம் பழகிட்டு இருந்தோம், சொந்த வீட்டுக்கு போற நேரமாவது அவ கேட்டதை திருப்பி கொடுத்துட்டு போவோம்.
ஏதாவது நாக்குக்கு உணர்த்தியாக நறுக்கு சுருக்குன்னு ஏதாவது சாப்பிட்லான்னா எங்கே முடியுது? கையில் 10 காசு இல்லை. கடனுக்கு போய் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா ஏற்கனவே 1000 ரூபா தரணும் அந்த பொட்டி கடைக்கு. மறுபடியும் மேற்கொண்டு ஏதாவது வாங்கினா அவன் வேற கிளி கிளின்னு கிழிப்பான், மொத்த காசையும் கொடுத்துட்டு வாங்கிக்கமான்னு. அதுவும் இல்லாமல் ரொம்ப அசிங்கமாக போயிடும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கடன் வாங்கியே திங்கிறாங்கன்னு தெரிஞ்சா. என்ன பண்ணுறது? ஏதாவது திங்கணும் போலயே இருக்கே. ஏத்த வீட்டுக்கார வள்ளி அன்னைக்கு கூட சோத்து வத்தல்லாம் காய வச்சால அது கூட கொஞ்சோண்டு கொடுத்தா. சரி அதை எடுத்து வறுத்து திம்போம், நாக்குக்கு அதுவாவது கொஞ்சம் சொரணையாக இருக்கும். அப்பாப்பா வீட்டில் இருக்கிறது எம்பிட்டு பெரிய கஷ்டம், அதுவும் திங்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா அவ்வளோதான் மிகப்பெரிய கஷ்டம்பா.
என்னையா இதுதான் உன் அக்கா வீடா? ஆமையா, எங்க அக்கா வீட்டுக்காரு தான் இங்க ஸ்டூடியோ வச்சிருக்காரு, பெரிய போட்டோகிராஃபர். போட்டோகிராஃபரா? நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், எவன் தெரியல, பார்ப்போம். அவரியா அவன் இவனாத ஊர்லயே பெரிய மனுஷன், 4 பேருக்கு நல்லது கெட்டது சொல்றதுக்கு என் மாமன் தான் முன்னாடி போய் நிப்பாரு. அந்த அளவுக்கு நெட்டுக்கிட்ட நெட்ட மரமா அது? சரி சரி, பாப்போம் பாப்போம். சரி உள்ள வா, ஏன் வண்டியில இருக்க? நீ உன் அக்கா வீட்டுக்கு போற, எனக்கு என்ன அக்காவா? நீ போய் சந்தோஷமா இருந்துட்டு வாயா, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை கிடக்கு. இப்படி தூரம் கூட்டிட்டு வந்து விட்டுருக்க, உள்ள வந்துட்டு போ. என் அக்கா எப்படி பாக்குது வைக்குதுன்னு வந்து பாரு. இல்லப்பா இல்லப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும். அட வான்னு சொல்றேன்ல, என் அக்கா அப்பயே அந்த மாதிரி அடுத்த வீட்டுக்கு போய் நிக்கணுன்ற அவசியம் கிடையாது. என் மாமன் எல்லாம் வாங்கி போட்டுருவாரு. சரிப்பா சரிப்பா, இன்னொரு நாள் வரேன். உன்னை கூட்டிட்டு போறதுக்கு நான் தானே வரணும். அப்ப வரேன் அப்ப வரேன். சரியா, அப்ப பத்திரமா போயிட்டு வா, நான் இருக்கிறேன். ஆ சரியா. இவன் சொல்ற பில்டப்புக்கும் வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கே. அது யார் நெட்டுக்கிட்ட நட்ட மரம்னு கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன். அக்கா அக்கா அக்கா.
எவன்டா அவன் என் வீட்டில் உக்காந்துக்கிட்டு அக்கா நொக்கா போடுறவன்?
அக்கா நான் தான்க்கா உன் தம்பி காளிமுத்து.
தம்பி வாடா வாடா வாடா. நான் பார்க்கறது கனவா இல்லை நனவானே தெரியலையே. தங்கம் வாடி தங்கம், இப்பதான் அக்கா வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா உனக்கு?
இல்லக்கா, இந்த ஊர்க்கார பயலுகள்லாம் அங்க நம்ம ஊருக்கு வந்தானுங்க. சரி அவனுங்கெல்லாம் வண்டியில வந்தாங்க. சரி அவங்க கூட வந்துட்டோம்னா உன்னையும் பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்தேன். எப்படி இருக்க மாமா? எப்படி இருக்காரு? என் மருமையன் வந்தாரா இல்லையா?
என்னத்தப்பா சொல்றது, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான். வாடகை கூட கட்ட முடியலையா. ஏதோ நீ கொடுத்த காசை வச்சு தான் ஏதோ கட்டி இப்ப கடையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி விடுக்கா விடுக்கா, எல்லா பக்கமும் தொழிலே டல்லா தான் இருக்குது. நீயாவது இப்படி சொல்ற, அங்க காட்டுல எல்லாம் ஒரு இதுவும் இல்லை, இலையெல்லாம் கருகி போச்சு. என்னத்த பண்ண சொல்ற? அடிக்கிற வெயிலுக்கு இப்படித்தான் இருக்கு நிலைமையெல்லாம். அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். விடு விடு, ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் மாறும். இந்த மழை அடிச்சிருக்கு, கொஞ்சம் எல்லாம் தளர் விட்டா தான் இனி எல்லாம் எங்களுக்கு.
சரியா, வந்த உடனே வர நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். உக்காரியா உக்காரி. உன் பொட்டாட்டி எப்படி இருக்கா?
ஆ இருக்கா இருக்கா, எல்லாரும் தான் வந்தோம். அவெல்லாம் அங்க இருக்கா, நான் எங்க போய் அடுத்த வீட்டுல இருக்கிறது? நம்ம வீடு இங்க இருக்கும்போது அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன்.
கோகிலா கோகிலா.
யாருன்னு தெரியலையே. வாங்க. ஆ வாங்க மணி கொழுந்தக்கா. என்னக்கா என்ன இது?
இல்லம்மா, நாங்கள் தான் புது வீடு வாங்கிட்டோம்ல, அதனால வீடு காலி பண்ணுறோம். அதான் ஹவுஸ் ஓனர் வேற வீடெல்லாம் காலி பண்ணுங்க, எல்லா பொருளையும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேனா, அன்னைக்கு கூட நீ எல்லாம் கேட்டல இந்த பீங்கான் கிளாஸ் தட்டெல்லாம் வேணும், இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை தான், காசு இல்லைன்னால அதான் இதெல்லாம் கொண்டு போனாலும் உடஞ்சு போயிடும். அதான் உன்கிட்ட கொடுத்தா நீ பத்திரமா வச்சு பண்ணு கொண்டு வந்தேன். இந்தா பத்திரமா வச்சுக்க.
சரிங்கக்கா, சரி சரி, வந்து உட்காருங்க, காப்பி குடிப்போம்.
இல்லைம்மா, அங்கே ஊருப்பட்ட வேலை கிடக்குது, அதெல்லாம் போய் பார்க்கணும்.
சரிங்கக்கா. இதா தம்பி வேற வந்திருக்காங்கக்கா ஊர்லேருந்து. அவனுக்கு தான் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும் வைக்கணும். ஊருப்பட்ட வேலை கிடக்குக்கா.
ஓ, அப்படியாம்மா, சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன்.
சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
என்னக்கா பழக்கம் பழகுற? இதெல்லாம் என்கிட்ட கேட்டா நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா? ஓசியில போய் அடுத்த வீட்டுல போய் கேட்டுட்டு இருப்பியா நீ?
என்னடா பண்ணுறது, நான் வாக்கப்பட்டது சரியில்லை. உங்கள் மாமங்கிட்ட ஆசைப்பட்டு ஏதாவது ஒன்று கேட்டு வாங்க முடியுது? 10 ரூபா கேட்டால் கூட 10,000 கேள்வி கேட்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கிட்ட அந்த 10 ரூபா வாங்கினாலும் ஒன்று, வாங்காமல் இருக்கிறது ஒன்றுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு போகிறது தானே என் வாழ்க்கையாக இருக்குது. அதுதான் அன்னைக்கு ஒரு நாள் ஆசைப்பட்டு கேட்டேன், அவங்க வீட்டுக்கு போகும்போது அழகாக இருந்துச்சுன்னு அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அடுத்தவங்களுக்கு இருக்கிற பாச நேசம் கூட உங்கள் மாமனுக்கு இல்லைடா என் மேலே.
விடுக்கா விடுக்கா, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு. இந்த தம்பிக்காரன் இருக்கேன், நான் எல்லாம் பாத்துக்கிறேன். சரியா?
சரிடாப்பா, வந்த பயலை அப்படியே உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. இரு, நான் அந்த காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், முதல்ல நீ கொஞ்சம் தண்ணி குடுக்கா, குடிக்கிறேன்.
ஐயோ வந்த பயலுக்கு பாரு ஒரு தண்ணி கூட மோந்து கொடுக்காம இருக்கேன். இருப்பா இருப்பா வரேன். வாரதான் வாரேன், வெறுங்கையோ ஆட்டிக்கிட்டு வாரான். வெறுங்கையில் முளம் போட முடியுமா? வரும்போதே ஒரு தீனியெல்லாம் வாங்கிட்டு வர்றதில்ல. வந்துட்டான் பத்தான் வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு. இவன் போகிறதுக்குள்ளே என்ன ஆக்கி கொட்டி இந்த 30,000 வாங்கிட்டு போயிடுவான் போல இருக்கே. என்ன பண்ணுறது? இவன் வந்தாலே ஒரு பக்கம் நெருப்பு தான் திக்கு திக்கு திக்குன்னு எரியுது. எந்த நேரத்தில் காசை கேட்பானோ ஒன்று. அன்னைக்கு அப்படித்தான் வந்தான், 1 லட்சத்தை கொடுத்ததா அப்படியே வாங்கிட்டு போயிட்டான். அன்னைக்கு வேற 30,000 கொடுத்தான். அதையும் வாங்கறதுக்கு தான் வந்திருக்கானோ என்னவோ தெரியல, பார்ப்போம்.
இப்போ என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. ஏதோ ஒரு வேலை இருக்கு, ஏதோ ஒரு பண்ணி ஏதோ கையில 15 கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தேன். இனி இருக்கிற வேலையும் போச்சு. இப்போ என்ன பண்றது? வீட்டில் போய் மகா கிட்ட நான் என்னத்தன்னு சொல்றது? வேலை போயிருச்சு, வேலை இல்லைன்னு சொன்னா மகா என்ன நினைப்பான்னு கூட தெரியலையே. நமக்கு மட்டும் என்ன கஷ்டம் அப்படி சுத்தி சுத்தி அடிக்குதுன்னே தெரியல. இப்பதான் கொஞ்சம் முன்னேறி வந்தோம், அதுக்குள்ள மறுபடியும் பின்னாடியா? இப்ப வேறம்மா என்ன பண்றது? எங்கிட்டு போய் வேலை தேடுறது ஒண்ணுமே புரியலையே. சும்மா சும்மா போய் சாமி கிட்ட நின்னாலும் சாமிக்கும் நம்ம ஒரு நேரத்துக்கு மேல ஒரு நேரம் சலுப்பா போயிடுமே. ஐயோ கடவுளே, மகா நம்மளை எவ்வளோ கேவலமா நினைப்பா. உங்களால ஒரு வேலையை கூட தக்க வச்சுக்க முடியல வைக்கல அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னா என்ன பண்றது? சரி, கஷ்டமோ நஷ்டமோ வீட்டுக்கு போவோம், என்ன ஏதுன்னு பாத்துடலாம்.